பள்ளியில் சாதி மற்றும் உடல் ரீதியாக கொடுமைப்படுத்துவதாக கோவை ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்க வந்த மாணவர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. காக்கச்சாவடி உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் முருகன் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. நூறு விழுக்காடு தேர்ச்சி விகிதம் காட்ட வேண்டுமென்றே சிலரை பள்ளிக்கு வரவிடாமல் செய்வதாக ஆசிரியர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக குற்றச்சாட்டிற்குள்ளான ஆசிரியர் முருகன் கூறுகையில், அதே பள்ளியில் பணியாற்றும் மற்றொரு ஆசிரியர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக குழந்தைகளை வைத்து இதுபோன்ற பொய்யான குற்றச்சாட்டுகளை தன் மீது வைப்பதாக தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே விவசாய நிலத்தில் ஆடு மேய்த்ததை தட்டி கேட்ட தந்தை மற்றும் மகனுக்கு அரிவாள் வெட்டு விழுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்மலை கிராமத்தில் கருப்பையா என்பவருக்கு சொந்தமான நிலத்தில் வீரபாண்டி என்பவர் தனது ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தார். இதை தட்டி கேட்ட கருப்பையாவையும் அவருடைய மகனையும் வீரபாண்டி அரிவாளால் வெட்டியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த தந்தையும் மகனும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக வீரபாண்டியை கைது செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.